கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, கேட்கிறதை கொடுக்கிற கர்த்தர். அழகான ஒரு வசனத்தை எல்லாருக்கும் கர்த்தர் சொன்ன வார்த்தை மத்தேயு ஏழு ஏழுல பாருங்க. கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள், தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். ஏனென்றால் கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான், தேடுகிறவன் கண்டடைகிறான், தட்டுகிறவன் திறக்கப்படும். நீங்க கேட்டா மட்டும் போதும். கர்த்தருடைய சமூகத்துல போய் கேட்டா மட்டும் போதும். யோவான் பதினாறுல சொல்லியிருப்பார், பதினஞ்சுல கேட்டுக்கொண்டதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள். பதினாறுல சொன்னீங்கன்னு கேட்கலங்கிறார். யோவான் பதினாறுல நீங்க நீங்க ஒண்ணுமே எங்களுக்கு கேட்கலன்னு. ஆ ஏசப்பாட்ட கேளுங்க, நீங்க கேட்கிறதை கொடுப்பார். தட்டிக்கிட்டே இருந்தீங்க, கத் கர்த்தர் திறந்தாரா? நீங்க தட்டுகிறதுக்கு உங்க வாசல் திறக்கப்படும். அநேகர் இன்றையில நல்ல வேலைக்காக தட்டிகிட்டே இருப்பீங்க. அநே அநேக குடும்பங்களை பார்த்தீங்கன்னா திருமணத்துக்காக தேவ சமூகத்தை தட்டிகிட்டே இருப்பாங்க. எல்லாருக்கும் சொல்றேன், உங்களுக்கான வாசல் திறக்கப்படுகிறது. வருமானம் அடைக்கப்பட்டிருக்கும், இது திறக்கப்படுகிறது. நீங்க கேட்கிறதை கொடுக்க கர்த்தர் வந்திருக்கிறார். எப்படி இந்த கானானிய பெண் ஆண்டவருடைய சமூகத்துல போய் கேட்டபோது உனக்கு முதல்ல இல்லைன்னாரு. புறம் என்ன சொல்றார்? நீ விரும்புகிறபடி உனக்கு ஆ கடவுது. நானும் உங்களை பார்த்து சொல்றேன், நீங்க விரும்புகிறபடி இந்த நாள்ல கர்த்தர் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி நீங்க என்ன தேவ சமூகத்துல கேட்டீங்களோ கொடுப்பார். கேட்காமலே முப்பத்தெட்டு வருஷம் வியாதிப்பட்டவனை கர்த்தர் சுகப்படுத்தினால் உங்களுக்கு கேட்டா கொடுக்க மாட்டாரா? சேபா தேச ராஜஸ்திரி சாலமோன்ட்ட போய் கேட்டா, கேட்டதை அவள் விடுவித்தான், விடுவிக்காதது ஒன்றும் இல்லை. கேளாத திரவியத்தையும் அவ விருப்பப்பட்டு கேட்ட எல்லாவற்றையும் கேளாததையும் கொடுத்தான். சாலமோனை அப்படி இயேசுவுக்கு இணைய வச்சு பாருங்க. நீங்க என்ன கேட்டாலும் என்ன கேட்டாலும் கர்த்தர் தாராளமாய் கொடுத்து உங்களை மகிழச் செய்வார். எங்களால் தகப்பனே, இன்னைக்கு இந்த வசனத்தை கேட்கிற பிள்ளைகள் என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் கொடுங்கப்பா. அவங்க உள்ள மகிழ, குடும்பம் மகிழ்ச்சியா இருக்க, சந்தோஷமா இருக்க, சுகத்தை கேட்குறவங்களுக்கு சுகத்தை கொடுங்க, திருமணத்தில் கேட்குறவங்க திருமணத்தை கொடுங்க. ஆண்டவர் எல்லா நன்மைகளையும் கொடுத்து என்ன கேட்டாலும் மகிழும்படி கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.